Hello everyone, welcome to today's episode. So இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Grand Canyon National Park தாங்க வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோலேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம நேற்று இந்த கிராண்ட் கென்யானுக்கு வந்தப்போ நம்மளால் கம்ப்ளீட்டாக போய் சுற்றி பார்க்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச் ஸ்னோ, அதாவது என் முட்டிக்கால் அளவுக்கு ஸ்னோ இருந்துச்சு. அதனால் பாதி ஏரியா தான் க்ளீன் பண்ணியிருந்தாங்க, பாதி ஏரியா க்ளீனே பண்ணல. ஸோ க்ளீன் பண்ணாத ஏரியாலாம் வந்து எங்களை அலோவ் பண்ணல போகிறதுக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி போய் நம்ம Grand Canyon Desert View-வை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரோடெல்லாம் ஸ்னோலாம் கம்ப்ளீட்டாகவே கிளியர் பண்ணிட்டாங்க. அண்ட் வெயிலும் பார்த்திங்கன்னா செம்மையாக அடிக்குதுங்க. ஸோ வெயில்லையே வந்து பாதி ஸ்னோ கரைஞ்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரோட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஸ்னோலாம் கரைஞ்சி தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்னோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனி பெய்யும் போது அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது பேஞ்சோடனே அந்த ஃப்ரெஷ் ஸ்னோவில் வந்து நம்ம போய் விளையாடலாம், அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படியே. பட் கொஞ்சம் அது டெபாசிட் ஆக ஆரம்பிக்க ஆரம்பிக்க வந்து ஒரு மாதிரி ஐஸ், ஹார்ட் ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதில் போனால் வந்து செம்மையாக வழுக்கும், விளையாடவும் முடியாது. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இங்கே சைடில் இருக்க ஐஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அண்ட் வெயில் அடித்து உருகி போயிட்டு இருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே கார் போய் போய் அப்படியே சேறு மாதிரி ஆகிடும் இதெல்லாம். ஸோ இப்போ வந்து நம்ம போய் காரை இங்கே பார்க் பண்ணிவிட்டு போய் நம்ம ஒரு வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த கார் பார்க்கிங்கில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ பத்திரமா இறங்கி போய் நாங்கள் ஒரு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ வாங்க போய் பார்த்து ரசிக்கலாம்.
I'm trying the desert view in Grand Canyon. I'm in the trail. Let's go and look out. This much snow.
So அந்த வியூ பாயிண்ட் டவர் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அந்த டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு தெரிகிற வியூ வந்து இதுதான். இங்கேருந்து அந்த கொலராடோ ரிவர் போகிறது செம்ம கிளியராக தெரியுது. ஸோ இங்கே நிறையா வியூஸ் வந்து வச்சுருக்காங்க. அங்கங்கே வந்து கிளாஸ் வியூ பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு எல்லா வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ எல்லாமே பார்த்து ரசிங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஒரு வியூ பாயிண்ட் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இன்னும் நிறையா வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த சைடு நம்ம எல்லாத்தையுமே போய் பார்க்க போகிறோம். சுற்றி சுற்றி இந்த கொலராடோ ரிவர் அண்ட் இந்த கிராண்ட் கென்யானில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டவருக்கு மேலே தான் ஏறி போய் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா வியூஸ் சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க போய் பார்க்கலாம்.
I'm climbing the Desert View Tower.
А, ну может так, ничего не видно. Ты посмотри, что там получилось, и ничего не видно. Особенно кошек воздухом. Ну, она куда стать?
Нет, ты с башенкой хочешь?
Попадете, думаю?
Ну, тогда давай я буду вокруг сидеть.
Смотри, ты видишь, да?
Башню вижу.
А, реку, реку.
Одновременно?
Да.
Не получится.
So இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வியூ பாயிண்ட் பார்த்தோம். ஒன்று வந்து டவர் மேலே ஏறி போய் பார்த்தோம். அந்த டவரில் சூப்பராக ஏன்ஷியன்ட் பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அங்கேருந்து வந்து செமையாக இருந்துச்சு வியூ பாயிண்ட். அப்படியே நம்ம ஒரு 360 வியூ பார்க்குற மாதிரி இருந்தது. அண்ட் இப்போது வந்து அதுக்கப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோம். அண்ட் இப்போ வந்து இன்னொரு வியூ பாயிண்ட்க்கு வந்துட்ருக்கோம். இங்கே வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே வந்திருக்கோம். இந்த ஏரியாவே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அப்படியே பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. பொறுமையாக போ. ம்.
Soujanya, ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துறியா?
நான் தான்.
சரி, ரிவர் தெரியுது பாரு, கொலராடோ ரிவர்.
எங்கே கலரில் இருக்கிறதுனால எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது.
அங்கே பாரு, கை தாண்டி சுற்றுறாங்க. ரிவர் வந்து அந்த இடத்துல ஃபால்ஸ் மாதிரி கொட்டி கீழே போகுது.
அது எங்கே கொட்டுதுன்னு தான் தெரில. இப்படி போகிறது தெரியுது.
கொட்டுறது நமக்கு தெரியல, நானாக சொல்கிறேன் அது அப்படின்னு.
ம், அது போகிறது தெரியுது.
இங்கே பாரு சௌஜு, இங்கே பாரு, நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு. அங்கேருந்து வந்து அப்படியே அதை அப்படியே எடுக்கணும் நீ. உனக்கு ஜூம் வேணும்னா என்னோடது எடுத்துக்கோ.
ஜூம் பிரச்சனை இல்லை, இந்த வெயிலில் டிஸ்பிளேல தெரிய மாட்டேங்குது.
என்னம்மா தூக்கம் வந்துருச்சுடி. இவனை எப்படி
அவ்வளோதான் வந்துட்டு.
என் மேலே விழுறான். நான் பிடிச்சிக்கிறேன்.
அவன் பேண்ட்டில் தொடு கீழே.
என்னாச்சு?
ரெண்டு பேரையும் எடுக்கிறேன். Eshwar hi.
No no, it's slippery. Take you
ஈஷம்மா, அம்மா பாருங்க, இங்கே பாருங்க.
Ishwar, 1 minute. அம்மா பாருங்க, அம்மா, மாமா, மாமா, ஈஸ்வர்.
ஈஷம்மா. சரி அவரா.
நல்லா இருக்கா இந்த பிக்கு?
யா சொல்லணும்.
ஈஸ்வர் எங்கே பாரு.
Eshwar.
It's so quiet.
Yeah. No city noises. <laughs>
That's why you have to come here in winter.
Yes.
I have been here on 2015 summer, not able to take even pictures.
You take my picture. Sure.
So அவ்வளவுதான், நம்ம Grand Canyon Desert View முடிஞ்சுதுங்க. ஸோ திரும்பி வந்து பார்த்ததுக்கு ஒரு ஒர்த்துட்டுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவு சூப்பரான ஒரு வியூலாம் இங்கே இருந்துச்சு. இதை திரும்பி வந்து பார்க்கலன்னா ரொம்பவே மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து பார்த்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. அண்ட் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. So let's meet in another beautiful episode.
Until then it's bye from Sowji. So நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியாக்குள்ளே போக போகிறோங்க. ஸோ அடுத்த எபிசோட் நம்ம கலிஃபோர்னியாவில் போய் செம்மையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள்.
ஈஸ்வர்
கும்கா கும்கா ஈஸ்வர்
மம்மிட்டு போங்க, மம்மிட்டு போங்க,
வாங்க.
அவன் ஸ்னோ எடுக்க ட்ரை பண்ண போகிறான்.
ஈஷ்மா
மம்மி கிட்ட போங்க,
ஓடி வாங்க. வாடா தங்கம்,
மம்மி கிட்ட வாங்க, வாங்க டாடி கிட்ட வாங்க,
வா.
வாங்க ஈஸ்வர் வாங்க, டாடி கிட்ட வாங்க, வாங்க. ஆப்போசிட்.
கீழே ஒரு ட்ரெயின், மேலே ஒரு ட்ரெயின். இல்லை, அதோட கண்டினியூஷன் தான் அங்கே போதா?
இல்லை இல்லை, கீழே ஒன்று மேலே ஒன்று அப்படி போகாது, ட்ரெயின் போக முடியாது. அப்படி யூட்டன் அடிச்செல்லாம் ட்ரெயின் போக முடியாது.
இந்த வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் ட்ரெயின்லாம் இருக்கே, அந்த மாதிரி சுற்றி சுற்றி வரும்.